ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். நம்ம செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ரசம் சாதம் காம்பினேஷனாக இட்லி மீந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இதை தான் செய்வேன். ஏன்னா ஒன் டைம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி மீந்த இட்லி நீங்கள் மட்டும் சாப்பிட வேணாம், ஃபேமிலி எல்லோரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக நீங்கள் கட் பண்ணிட்டு இன்னும் பொடி பொடியாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது. இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, குட்டி பாத்திரம். அதில் நான் மணக்காடு மசாலா தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செய்யணுன்றதுனால மணக்காடு மசாலா எடுத்துக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. அதிகமாக தண்ணி விட்டு கலக்க வேண்டாம், டக்குன்னு கட்டி கட்டிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் விஸ்க் இருந்துச்சுன்னா அதில் கூட கலந்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நான் ஸ்பூன்லேயே கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் பொடி தான் போட்டிருக்கேன். கலருக்காகவும் கொஞ்சம் காரம் சேர்ந்து வரும். ஆல்ரெடி நான் மணக்காடு மசாலாவில் காரம் இருக்கும், அதனால் நான் இது பண்ணல. இப்போ பார்த்திங்களா இந்த பதத்துக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் ரெடி. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இதாகாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியெல்லாம் போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸாக போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஸ்பூன்லேயே நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டு, இல்லைன்னா நீங்கள் குலுக்கி குலுக்கி கூட விட்டுக்கலாம், எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி. இட்லி மீந்ததுன்னா நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் உப்புமா செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ஈவினிங்ஸ் டைம் ஸ்நாக்ஸு கூட நீங்கள் அவங்க வரத்துக்குள்ளே இட்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாவ் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டுட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். மொறு மொறு மொறுன்னு எடுத்துட்டிங்கன்னா வாவ் வேறு லெவலில் இருக்கும். பார்த்திங்களா எண்ணெய் நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சுன்னா நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். பார்த்திங்களா வெந்து வந்துடுச்சு. பெரட்டி பெரட்டி விட்டுட்டு அவ்வளோதான் வெந்துடுச்சு. அவ்வளோதான் எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். டேஸ்ட்டும் அந்த லெவலில் வேறு லெவலில் இருக்கும். செம்ம டேஸ்டியான இட்லி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.